வணக்கம். பனிரெண்டு பாவகங்கள் சீரீஸில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாவகம் ஐந்தாம் பாவகம். உங்கள் லக்னத்தை தொட்டு என்னன்னீங்கன்னா ஐந்தாவதாக வரக்கூடிய கட்டம். உதாரணமாக மேஷ லக்னமாக இருந்ததுன்னா ஐந்தாவது ராசியாக வரக்கூடியது சிம்மம். அப்போது சிம்ம வீடு தான் உங்களுடைய ஐந்தாம் பாவகம்னு எடுத்துக்கணும். இதை பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்கிறாங்க. அதிலே நமக்கு ஆன்சர் கிடச்சது இல்லையா, எதை எதை பற்றி சொல்ல போகுது அப்படின்றது. ஸோ பூர்வ புண்ணியம்ன்றது வந்து உங்களோட பூர்வீகத்தை பற்றி, உங்களுடைய முன்னோர்களை பற்றி, உங்களுடைய தாத்தாவை பற்றி, அதாவது ஜாதகரின் அப்பாவோட அப்பா அவரை பற்றி சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் ஸ்தானம். பூர்வீகம் அப்படின்றப்பவே வந்து குலதெய்வமும் அதில் ஆப்வியஸாக வந்துடும். ஸோ உங்களுடைய குலதெய்வம் ஒரு ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, குலதெய்வத்தினுடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கா இல்லையா, இன் ஜென்ரல் சாமி கும்பிட்டா அதுக்கு நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அது நடக்குமா நடக்காதா, அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஐந்தாவது ஸ்தானம். ஸோ பூர்வீகம் சொல்லும்போது பூர்வீக சொத்துக்களும் அடங்கும் இல்லையா. அப்போது முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் ஜாதகருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஐந்தாவது ஸ்தானம். இந்த இடம் வந்து தீதுபடாமல் இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு ஈஸியாக எந்த ப்ராப்ளமும் இல்லாமல், உங்களுக்கு எந்த சொத்து டிஸ்பியூட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஷேர் வந்து சேரும். அந்த உங்கள் அப்பா சொத்தோ தாத்தா சொத்தோ இது வந்து உங்களுக்கு தாராளமாக வந்து சேரும். இது ஏதாவது ஒரு விதத்தில் தீதுபட்டிருந்தது, பங்கப்பட்டு இருந்தது அப்படின்னா அதில் வந்து இந்த நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா, அண்ணன் தம்பிங்களுக்குள்ள பிரச்சனை, பாகம் ஷேரில் வந்து பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் வந்து அது பஞ்சாயத்தாக இருக்குது இப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து இந்த ஐந்தாம் இடம் தீதுபட்டு இருக்கும்போது தான். சில வீடுகள்லாம் பார்த்தோன்னா ஏக்கர் கணக்கில் வாங்கி வச்சுருப்பாங்க, ஆனால் அது யாருமே வந்து யூஸே பண்ண மாட்டாங்க. அப்போ அதுக்கு மதிப்பே இல்லை இல்லையா. எந்த ஒரு பொருளுமே எந்த ஒரு விஷயமுமே அது யூஸ் பண்ணும்போது தான் அதுக்கு மரியாதை. அப்போ வந்து அது கு குலதெய்வமே கும்பிட போக மாட்டாங்க, பூர்வீகத்துக்கே போக மாட்டாங்க, அந்த இடத்தையே பார்க்க மாட்டாங்க. அதனால் எந்த பிரயோஜனமுமே இருக்காது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சொல்லக்கூடியது வந்து இந்த ஐந்தாம் பாவகம். அதே போல் தெய்வானுகூலம் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீக நாட்டத்தை பற்றி சொல்லக்கூடியதும், இந்த மாதிரி சாஸ்திரம் படிச்சிருக்கக்கூடியவங்க, மந்திரம் சொல்லி தொழில் பண்ணக்கூடியவங்க, கோவில் திருப்பணிகளில் இருக்கக்கூடியவங்க, இந்த கோவில் ட்ரஸ்ட்ல எல்லாம் மெம்பர்ஸாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள், இதை பற்றி அந்த மாதிரி தொழில்கள் இதை பற்றி எல்லாம் சொல்லக்கூடியது கூட இந்த ஐந்தாம் ஸ்தானம் தான். அடுத்து இந்த ஐந்தாம் வீட்டோட மிக முக்கியமான காரகம் வந்து புத்திரம். ஒரு நல்ல குழந்தைய பெற்றெடுக்கக்கூடிய பிராப்தம் இந்த ஜாதகருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் ஸ்தானம். அதாவது குழந்தை பாக்கியம் சொல்கிறாங்க. பதினாறு செல்வங்களில் ஒன்று வந்து இந்த குழந்தை செல்வம்னு சொல்கிறாங்க.
அப்போ நல்ல குழந்தைங்களை பெற்றெடுக்கிறது கூட ஒரு யோகம்தான் இல்லையா? அப்போது அதை தான் வந்து திருவள்ளுவர் சொல்கிறார். அவர் பேசாத டாபிக் ஏதாவது இருக்கா? அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, மகன் தந்தை காற்றும் நன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் அப்படின்றாரு. அதாவது இந்த மாதிரி ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கிறதுக்கு என்ன தவம் அவங்க அப்பா பண்ணாரோ அப்படின்னு சொல்கிறது தான் அதனுடைய அர்த்தம். உண்மையாகவே பூர்வ புண்ணியத்தின் மூலமாக நல்ல புத்திரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த ஐந்தாம் இடம். இந்தியாவில் ஒரு ஃபேமஸான சாமியார் இருக்கார். அவரோட ஃபாலோவர் நான் இல்லை, அதனால நான் வந்து அவர் பேரை சொல்ல விரும்பலை. அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு நல்ல குழந்தைய பெற்றீங்கன்னா அது டுவெண்ட்டி இயர்ஸ் ப்ராஜெக்ட்டு, அப்படி இல்லைன்னா அது லைஃப் லாங் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எனக்கு ரொம்ப ஏற்புடையதாக இருந்தது. ஒரு குழந்தைய பற்றின கவலை இல்லாமல் அவன் எங்கே போனாலும் பொழைச்சிப்பான், நல்லா இருப்பான் அப்படின்ற ஒரு நிம்மதி கிடைக்கிறதே வந்து ஒரு பெரிய யோகம்தான். அப்படிப்பட்ட ஒரு யோகம் ஜாதகருக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றதை பார்த்து சொல்லக்கூடியது வந்து இந்த ஐந்தாம் இடம்தான். போல் உங்களுடைய ஐக்கியூவை பற்றி சொல்லக்கூடியது இந்த ஐந்தாவது ஸ்தானம். அதாவது புத்தி மந்தம் இல்லாமல் நல்ல புத்திசாலித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக கிரகிச்சிக்கக்கூடிய கெப்பாசிட்டியோடு நீங்கள் இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது. கல்வி அறிவுன்றது வேற, இது வந்து புத்திசாலித்தனம். படிக்காத எவ்வளவோ பேர் வந்து பெரிய அறிவாளிகளாக இருப்பாங்க இல்லையா? ஸோ கல்வி அறிவுன்றது வேற, புத்தின்றது வேற. ஸோ உங்கள் புத்தியை பற்றி சொல்லக்கூடிய இடம் இந்த ஐந்தாம் இடம். அதே போல் ஒருவருக்கு புகழ் கிடைக்குமா? அதாவது எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடுறது இல்லை இல்லையா? சிலர்கிட்ட நிறைய காசு இருக்கும், ஆனால் புகழ் இருக்காது. சிலர்கிட்ட புகழ் இருக்கும், ஆனால் காசு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இது கூட நடக்குமா? புகழ் இருந்து காசு இல்லாமல் இருக்குமான்னு கூட கேட்பீங்க. பட் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கண்ட்ரியில் ஸ்போர்ட்ஸ் விளையாண்டு நிறைய மெடல்ஸ் வாங்கினா எவ்வளோ வந்து அத்லெட்ஸு, ஸ்போர்ட்ஸ்மேன்னு இவங்கெல்லாம் வந்து புகழ் மட்டும்தான் இருக்கும், யாருன்னு தெரியும், ஆனால் அவங்கக்கிட்ட அதை தவிர வேறு எதுவும் இருக்காது. அந்த மாதிரி நிலையெல்லாம் கூட இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஐந்தாம் இடம் நல்ல விதமாக இருக்கும்போது புகழும் கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும், கூட சேர்ந்து ஒரு நல்ல அந்தஸ்தும் கிடைக்கும். அது அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை விட அதிகமான அளவுக்கு பணத்தை சேர்க்கக்கூடிய பிராப்தத்தை சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் இடம். காலபுருஷனுக்கு ஐந்து குடையவர் வந்து சூரியன் அப்படின்றதுனால சூரியன் சம்பந்தமானதுனால என்ன, அது ஒரு ராஜ கிரகம், அரசாங்க கிரகம் இல்லையா? அப்போ அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னாவோ, இல்லை கவர்மெண்ட் ரிலேட்டடான ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னாலோ, அல்லது வந்து அரசியல்வாதியாகவே ஆகி புகழ் பெறணும், எம்பி எம்எல்ஏலாம் ஆகணும் அப்படின்னாலும் இந்த ஐந்தாம் இடம் வந்து ஒத்துழைக்கணும். இந்த ஐந்தாம் இடம் நல்லா இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நிர்வாகத்திறன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஐஸ்வர்யங்கள். ஐஸ்வர்யங்கள்ன்றது வெறும் பணம் மட்டும் குறிக்காது. எல்லா விதமான செல்வம், பொன், பொருள், பூமி, மனை, நவரத்னங்கள், இவை அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். இந்த ஐந்தாம் இடம் தீதுபடாமல் நன்னிலை பெற்று வலுத்திருக்கும் பொழுது இந்த ஐந்தாம் இடமே வந்து சுபர்கள் இருக்கிறதுக்கு தான் ஏற்ற இடம். இப்போ கேந்திரங்கள் நாலாம் இடம் பற்றியெல்லாம் சொல்லும்போது நான் வந்து கேந்திரங்களில் அசுபர்களும் இருக்கலாம் சுபர்களும் இருக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? பட் இது வந்து ஒரு திரிகோண ஸ்தானம். இதில் வந்து சுபர்கள் தான் இருக்கணும். சுபர்கள் இருக்கிறது தான் மேன்மை, அது எந்த லக்னமாக இருந்தாலும். அப்போ சுபர்கள் இருக்கும் பொழுது குரு இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இருக்கக்கூடாது. ஏன்னா ஐந்தாம் இடத்துக்குரிய காரக கிரகம் வந்து குரு. ஸோ காரக கிரகம் காரக ஸ்தானத்திலேயே அமரக்கூடாது. அப்போ வந்து அந்த காரகத்தில் கையை வைக்கும். இப்போ குரு ஏன் காரகர்? குரு வந்து புத்திரத்தை கொடுக்கக்கூடியவர், அதாவது குழந்தைங்களை கொடுக்கக்கூடியவர் குரு இல்லையா? அந்த குழந்தைங்களை குரு கொடுக்கக்கூடிய குரு குழந்தைங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே வந்து அமரக்கூடாது. அப்போ அதில் வந்து சில பிரச்சனைகளை அவர் உருவாக்குவார்ன்றதுனால எங்கேயாவது இருந்து குரு வந்து அந்த ஐந்தாவது ஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. நல்ல மேலும் மேலும் வளர்ச்சி விருத்தி கிடைக்கும். அதை தவிர சுக்கிரன் அமரலாம், சுக்கிரன் பார்க்கலாம், வளர்ப்பிறை சந்திரன் அமோகமாக அமரலாம், தனித்த புதன் அமரலாம். இந்த மாதிரியான சுபர்கள் மட்டும் அந்த ஐந்தாம் இடத்துல அமரும் பொழுதும், சுபர்கள் மட்டும் அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுதும் ஒருத்தரோட வாழ்வு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். அதாவது சில பேர் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வேலை செய்வாங்க, அவங்களுக்கு பத்தாயிரம் தான் சம்பளம் கிடைக்கும், அல்லது அதுவும் கூட கிடைக்காது, ஆயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். ஆனால் சிலர் வந்து பத்தாயிரத்துக்கு தான் வேலை பார்ப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கிடைக்கும். அப்போ அது லக்கு தான் இல்லையா? ஒரு எஃபர்ட்டே அதிக அளவுக்கு கடும் உழைப்பை போடாமல், எஃபர்ட்டே போடாமல் ஒரு அதுக்கான பலாபலன்கள், அதாவது நான் ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு சொல்ல வரல, ஒரு சின்ன எஃபர்ட்டுக்கே ஒரு பெரிய லாபம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் ஸ்தானம் தான். இப்படி நல்ல விதமாக வலுத்து இருக்கும் பொழுது. அதே போல் ஒருவருடைய ஒழுக்கம், நன்னெறி, கௌரவம். கௌரவம் அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னை யாராவது டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துலேருந்து அவங்க கிளம்பிடுவாங்க. எப்படின்னா, மதியாதார் தலைவாசல் மதித்தொரு காட்சென்று மிதியாமை கோடி பெறும், உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும், கோடி கொடுப்பினும் குடிபிறந்தார் தம்மோடு கூடுதலே கோடி பெறும், கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதை போல் ரொம்ப ரெஸ்பெக்ட் சீக்கிங் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா ஈகோ பிடிச்சவங்களா கூட இருப்பாங்க. தன்னை அவமரியாதை பண்ணிட்டா, தன்னோட சுயமரியாதைக்கு ஏதாவது பங்கம் யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க கூட வந்து திரும்ப வந்து வச்சுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி. அதே போல் இவங்க வந்து ரொம்ப மேன் ஆஃப் வேர்டாக இருப்பாங்க. சொன்னால் சொன்னபடி நடந்துப்பாங்க. இந்த டைமுக்கு வரேன் அப்படின்னு சொன்னால் அப்படி வந்து டைம் கீப்பப் பண்ணுவாங்க. அந்த டைமுக்கு வந்து நிற்பாங்க. எந்த ஒரு வேலையும் ரொம்ப நேர்த்தியாகவும் தெளிவாகவும் கண்ணை கவர்ற கலைநயத்தோடையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அஜெண்டாவோடு தான் வந்து எந்த ஒரு வேலையும் செய்வாங்க. இதை இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுன்னு சொல்லிட்டு எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தன்னோட பேரண்ட்ஸை வயசான காலத்துலேயும் டேக் கேர் பண்ணி நல்ல விதமாக பார்த்துக்குவாங்களா அப்படின்றது இந்த ஐந்தாம் இடம் தான் சொல்லும். தன்னோட குருமார்களை பற்றி நான் நம்மளோட டீச்சர்ஸாக இருக்கலாம், ப்ரொஃபஸர்ஸாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக் கொடுக்குறவங்களா இருக்கலாம், அவங்களாம் நல்லவங்களாக அமைவாங்க. இந்த இடம் வந்து தீதுபடாமல் இருக்கும் பொழுது நல்ல விதமான குருக்கள் வந்து கிடைப்பாங்க. அதே போல் உல்லாசம், சல்லாபம், மகிழ்ச்சி, குழந்தைத்தனம், பெருசான கூட வயசானதுக்கு அப்புறமா கூட குழந்தைங்க கூட ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம் தான். அதே போல் வந்து உழைக்காத பணம் சில நிலைகளில் இந்த ஐந்தாம் இடம் சொல்லும். எந்த மாதிரி, இப்போ மனைவி வந்து சம்பாத்தியம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, அல்லது வந்து அம்மாவனுடைய தனம் வந்து நல்ல விதமாக இருக்கும். இந்த ஐந்தாம் இடம் நல்ல விதமாக இருக்கும் பொழுது தாயினுடைய த தனமும் தாரத்தின் தனமும் வந்து நல்ல விதமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அது இவங்களா சம்பாதிச்சதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ உழைக்காமல் வரக்கூடிய பணம், ஏற்கனவே சொல்லிட்டோம் பூர்வீக சொத்தை பற்றி. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒருத்தவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற பிராப்தம் இருக்கணும்னா இந்த ஐந்தாம் இடம் வந்து தீதுபடாமல் இருக்கணும். வக்ரம், நீசம், அஸ்தமனமான கிரகங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடாது. சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் போன்ற அசுபர்கள் அங்கே இருக்கக்கூடாது. ஸோ அவங்கெல்லாம் இருக்கும் பொழுது அவங்க எந்த அளவுக்கு அந்த இடம் தீதுபட்டு இருக்குது அப்படின்றத பொறுத்து இந்த பலாபலன்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபாடு அடைஞ்சு கிடைக்கும். எப்படி சொல்லலாம்னா, இப்போ ஐந்தாம் இடம் தீதுபட்டு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நல்ல குழந்தையாவோ, அறிவுள்ள குழந்தையாவோ, அல்லது ஆரோக்கியம் உள்ள குழந்தையாவோ கிடைக்குமா அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. அதே போல் வந்து ஐந்தாம் இடம் வலுத்தவங்க நல்ல புத்திசாலியாக இருப்பாங்கன்னா, ஐந்தாம் இடம் வந்து பலவீனமாக இருக்கக்கூடியவங்க வந்து புத்தி மந்தமாக இருப்பாங்க. இந்த ரெண்டு டிகிரி மூணு டிகிரி எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு மேலேயும் படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த ஐந்தாம் இடம் வந்து நல்ல விதமாக அமைஞ்சிருக்கும். அதே போல் இந்த ஐந்தாம் இடத்தின் சம்மந்தமான தொழில்கள் சொல்லும் பொழுது கேளிக்கை விடுதிகள், அதாவது இந்த ரெஸ்டாரண்ட்ஸு, ஹோட்டல்ஸு, பப்ஸு, இந்த மாதிரி மக்களுக்கு உல்லாசத்தையும் சல்லாபத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆடம்பர நிறுவனங்களை நடத்தக்கூடிய பிராப்தம் வந்து இந்த ஐந்தாம் இடம் வலுத்திருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கும். அதே போல் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீகத்துறை, அது வந்து ஒரு அறநலக்கட்டளையிலையோ இல்லை ஒரு கோவில் பூசாரியாவோ அர்ச்சகராகவோ அல்லது வந்து அந்த ட்ரஸ்ட்டில் ஒரு மெம்பராகவோ எங்கே இருந்தாலும் ஒரு உயர் பதவிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் மக்கள் செல்வாக்கு, செல்வாக்கு இருந்தால் தான் அரசியல்வாதியாக ஜொலிக்க முடியும் இல்லையா? அப்போ ஒருத்தர் வந்து அரசியலில் ஜெயிக்கணும் அப்படின்னா, அரசியல்வாதியாக ஆகணும்னா இந்த ஐந்தாம் இடத்தினுடைய துணை நூறு சதவிகிதம் வேணும். மகிழ்ச்சி, உல்லாசம் அதை பற்றியெல்லாம் இந்த ஐந்தாம் இடம் சொல்லும்போது காதலை பற்றியும் இந்த ஐந்தாம் இடம் தான் சொல்லுது. ஒரு குழந்தை வந்து ஒரு ஜாதகர் லவ் பண்ணுவாரா, லவ் மேரேஜ் பண்ணுவாரா, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் இடம் தான். இந்த ஐந்தாம் இடத்தினுடைய பலாபலன்கள்லாம் கிடைக்குமா, நல்ல விதமாக கிடைக்குமா அப்படின்றத பார்க்குறதுக்கு ஐந்தாம் இடம், அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள், ஐந்தாம் வீட்டின் அதிபதியின் நிலை, ஐந்தாம் வீட்டின் காரக கிரகமாகிய குருவின் நிலை, அதுக்கப்புறம் எப்பவும் போல் அந்த ஸ்தானத்துக்கு எதிர் ஸ்தானம், ஐந்துக்கு எதிரே இருக்கக்கூடிய பதினொன்றாவது பதினொன்றாவது ஸ்தானத்தையும் ஆய்வு பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா give it a thumbs up. Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.